துலா ராசிக்கு ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் கேது பதினோராம் இடத்திற்கும் வருகின்றார். கேது பதினொன்றில் இருக்கார். கட்டாயம் உங்களுக்கு நல்ல லாப ஆதாயம் கிடைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், செல்வ வளம் உங்களுக்கு வந்து கொழிக்கணும். அது எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்தால், முயற்சி முயற்சிக்காமல் இருந்தால் அது வராது. ஏதாவது செய்தாலும் கூட குறைவாக தான் வரும். எப்படி செய்யணும்னு சொன்னால், கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து யாரெல்லாம் புதுமையாக சிந்திக்கிறார்களோ, எல்லோரும் செய்யக்கூடிய எல்லோரும் போகக்கூடிய வழியை தாண்டி வித்தியாசமாக செய்யணும் என்று நினைக்கிறார்களோ, மாற்றி யோசி மாற்று சிந்தனைன்னு சொல்வார்கள் இல்லையா, அப்படி போன்ற விஷயத்தை யார் வந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு பலனை அள்ளி அள்ளி கொடுப்பார். படிக்கிறதுல கூட புது மெத்தட் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அதையே நீங்கள் தொழிலாக செய்வீங்க. வேலை பார்க்கும்போது வந்து எது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சீக்கிரமாக டைமை சேவ் பண்ணும், நம்ம எனர்ஜியை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டறிவீங்க. இது போல் பிஸ்னஸில் புது பிஸ்னஸ் நீங்கள் கண்டுபிடிச்சி அதை செஞ்சு அதன் பிறகு இதுதான் ட்ரெண்டு, இதை தான் எல்லாரும் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்குவீங்க. இப்படி பல வழியில் உங்களுக்கு லாப ஆதாயம் ஏற்படும். சனி சாதகமாக இருக்கார், குருவும் உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுப்பார், பார்க்குறார், நல்ல எண்ணம் புத்தியெல்லாம் கொடுக்குறார். ஐந்தில் ராகு இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம், பிள்ளைகள் மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய கல்வியில் தான் இப்போ இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து கண்காணிக்கிறோமே தவிர அவர்களுடைய ஒழுக்கம் எப்படி இருக்குது என்பதை பார்க்க தவறுகின்றோம். அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்காணித்தீர்கள் என்று சொன்னால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லோருக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும்.